ஏக்கா, உங்கள் வீட்டு வாசப்படி மிதிச்சதுமே ஒரே மணமாக இருக்காக்கா. இந்த கிராம்பு எப்படி மணக்குமோ அதே வாசனை தான் அக்கா இருக்கு. கிராம்பு ஏதாவது காய போட்டிருக்கீங்களா?
என்ன தம்பி சொல்ற, மழை வேற பெய்துட்டு இருக்கு. இந்த சமயத்துல கிராம்பை காய போட முடியுமா? நம்ம கிராம்பெல்லாம் வாங்கி இன்னைக்குள்ள காலத்துல பயன்படுத்த முடியுமா? ஒரு கிலோ விலை ஆயிரம் ரூபா விற்கிதுப்பா. நான் வந்து கிராம்பு வாங்கி காய ஒன்றும் போடலை. ஆனா எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் கிராம்பு எண்ணெய் இருக்குல்லப்பா, அதை பயன்படுத்தி பாருங்க, அது நிறைய மருத்துவ குணம் நிறைஞ்சதுன்னு என்கிட்ட தந்துட்டு போனாரு. அதை தான் தம்பி வர்றதுக்கு முன்னாடி லேசா அந்த மூடியை திறந்தேன் பாரு, வீடு ஃபுல்லா ஒரே மணமா இருக்கு.
என்னக்கா மணம் இவ்வளோ? அந்த எண்ணெய்க்கு இவ்வளோ மணம் இருக்கா?
ஆமா தம்பி, இன்னைக்குள்ள நிலைமையில கிராம்புல இருந்து எண்ணெய் கூட எடுக்கிறாங்கன்னா உன்னால நம்ப முடியுதா?
கண்டிப்பாக்கா. அந்த கிராம்பை பொறுத்தவரை பார்க்கும்போது அந்த கிராம்புலேருந்து எல்லாமே வந்து மருத்துவ குணம் நிறைந்தது. அந்த இலை இருக்கு இல்லையாக்கா, அந்த கிராம்பினுடைய அந்த இலையை கூட வந்து என்னென்னா பர்பஸே இருக்கு இல்லையாக்கா, அதுக்கு கூட பயன்படுத்துகிறாங்க. அது தெரியுமாக்கா?
ஆமா தம்பி, நீ சொல்றது கரெக்ட். அது என்ன இலையை பயன்படுத்துறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த கிராம்புல இருந்து அந்த காஞ்சி விழக்கூடிய அந்த சருகான இலையை எடுத்து அவங்க வந்து பர்பஸையில எடுத்து சேர்க்கும் போது அது கூட நம்ம தேய்க்கும் போது எவ்வளவு மணமா இருக்கு பாத்தியா?
சரி, இந்த எண்ணெய் எங்கிருந்தாக்கா கிடச்சி? விலை அதிகமாக இருக்குன்னு நினைக்கேன்.
ஆமா தம்பி, விலை அதிகமாக தான் இருக்கு. அதனால தான் ஒரு சின்ன குட்டியோண்டு பாட்டிலில் வாங்கியிருக்கேன். இது எதுக்கு வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தோம்னா, வீட்லேயும் எல்லாருக்கும் ஒவ்வொரு வியாதிகள் வந்துட்டு இருக்கு. கொரோனா காலகட்டத்தில் கூட நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்துறதுக்காக வேண்டி நமக்கு இந்த மாதிரி கிராம்பை பயன்படுத்த சொன்னாங்க. எனக்கு கிராம்பு எண்ணெய் கிடைச்சிது. சரி, வாரத்தில் ஒரு நாள் அதை லேசாக தண்ணியில வெந்நீல கலக்கி ஒரு சொட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் அதை ஓப்பன் பண்ணி எடுத்தேன். அதுக்குள்ள தம்பி வந்துட்டான்.
சரிக்கா, இந்த கிராம்பை வந்து நீங்கள் எண்ணெய் வாங்கி வச்சுருக்கீங்க. இந்த மாதிரி மதிப்பு கூட்டி வந்து யாரக்கா பண்ணுறது?
அதுதான்ப்பா, ஆசாரிப்பள்ளத்தை சேர்ந்த பி லாலாஜி அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் இந்த கிராம்பை விவசாயம் பண்றாரு. அது மட்டும் இல்லாம மதிப்பு கூட்டி அவங்க வந்து விற்பனையும் செய்யறாங்கப்பா. அவரை நான் அன்னைக்கு சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சி அவர்கிட்ட இருந்து தான் ஒரு பாட்டில் எண்ணெயை நான் விலை கொடுத்து வாங்கியிருக்கேன். தம்பி, அது உன் பக்கத்துல தான் இருக்கு, எடுத்து நீக்கிவே தட்டி விட்டுறாத, கீழே விழுந்துன்னா அது விலை வந்து நானூறு ரூபா.
ஏக்கா, நான் தட்டி ஒன்றும் விட மாட்டேன் அக்கா, அதில் தான் இருக்கும். எனக்கும் கிராம்பு எண்ணெய் வாங்கணும். சரிக்கா, இந்த மாதிரி விஷயங்கள் தெரியணும்னு பார்க்கும்போது அவரை போய் பார்க்கலாமாக்கா?
கண்டிப்பா பார்க்கலாம் தம்பி. அதுக்கு முன்னாடி இன்னைக்கு இரவு உழவர் உலகம் நிகழ்ச்சியில அவர் பேசுறாரு. முதல்ல அவர் பேச்ச கேளு, அதுக்கு பிறகு அவரை போய் பார்க்கலாம், சரியா?
சரி அக்கா.
வணக்கம் சார்.
வணக்கம், என்னுடைய பேர் லாலாஜி. நான் வந்து ஒரு கிராம்பு விவசாயி, மற்றபடி கிராம்பு விவசாயிகள் சங்க செயலாளராக வந்துட்டுருக்கேன்.
சாதாரணமாக நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த அளவில் மலைத்தோட்ட பயிர்களை நம்ம என்னென்ன பயிர்கள்லாம் பயிரிட்டுட்டு இருக்கோம் இப்போ?
மெயினாக வந்து கிராம்பு, நல்ல மிளகு, அதுக்கப்புறம் இப்போ ஜாதிக்காய் வருது, குளோன் பட்டைன்னு சொல்லுவோம். பட்டையில் ரெண்டு வெரைட்டி உண்டு, கேசியா, சின்னமன். இது சின்னமன் தான் நல்ல குவாலிட்டி. அதை இப்போ ப்ரொமோட் பண்ணக்கு தோட்டக்கார சப்போர்ட் பண்ண அதை பண்ணல. இந்த மெயின் தான் நாலு இந்த தான் மெயினாக வந்துட்டுருக்கு. ஆனால் நிறைய இருக்குது. இந்த இஞ்சி எல்லாமே தான். பட் மலையில் எங்களுக்கு இது
இல்லை, மலையில் இஞ்சி விளைவிக்கலாமா?
வரல. நாங்கள் அதை கான்சன்ட்ரேட் பண்ணோம். நாங்கள் இந்த இதான் மெயினாட்டு கிராம்பு, ஏலக்காய். சார் ஏலக்காய் இங்கே வராது, இந்த எலிவேஷன் குறவு. கிராம்பு, நல்ல மிளகு, ஜாதிக்காய், பட்டை மூணு தான் நாங்கள் இது பண்ணுறோம் கான்சன்ட்ரேட்.
இப்போ ஏலக்காய் சொன்னீங்கல்ல, அந்த ஏலக்காய் வந்து நம்ம மாவட்டத்துக்கு கரெக்டான பருவம் பண்ண முடியாதா?
ம் வராது. ஒன்று ரெண்டு பேர் பண்ணியிருக்காங்க. ஆனால் அது மூவாயிரம் அடிக்க மேலே போனால் தான் அது நல்லா உயரம் வேணும், நல்ல ஷேடு வேணும், அதுக்கெல்லாம் ரொம்ப கேர் எடுக்கணும் அதுக்கெல்லாம்.
ரொம்ப உயரம் இன்னும் வேணும். ம்,
அதனால் நம்ம அதை
அதுக்கு வந்து நமக்கு விலையும் இந்த கிராம்பு நல்ல மிளகை விட கூடுதல் இருக்கா?
விலை இப்போ ஜாஸ்தியாக இருக்குது. சில டைமில் கீழே வரும், இப்போ நல்லா விலை, அது ரொம்ப ஃப்ளக்சுவேஷனாக போயிட்டுருக்கு. அதுக்கு என்னென்னா ஒரு இது என்னென்னா நம்ம வந்து இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் போகும்போது கௌதமலன் ஏலக்காய் வந்து நல்லா அது வந்து இந்த பூச்சிக்கொல்லி அந்த இதில் மருந்து இது இல்லைன்னு அது ஒரு இது பண்ணுறாங்க. அதனால் வந்து நமக்கு விலை சில கீழே வருது. ஆனால் டிமாண்ட் வரும்போது இதுவும் ஏறி வந்துகிட்டே இருக்குது. இப்போ ஏலக்காய் நல்ல விலை இருக்குது.
ம்.
இப்போ அடிக்க அடிக்க ஃப்ளக்சுவேட் ஆகிட்டு இருக்கு ரொம்ப விலையில். அது ரொம்ப கஷ்டம். அது ஏன்னா பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்காமல் நம்ம இடத்துல அது எடுக்கவும் முடியாது.
ம்.
அந்த விவசாயிகள் நிறைய பிரச்சனை சந்திச்சு தான் இருக்காங்க.
அதனால இப்போ நான் ஏலக்காய் வந்து நம்ம இடங்கள்ல போடுறதில்ல.
நான் நான் விலை வந்து மாறாமல ஒருத்தர் போட்டிருக்காரு, ஒரு ஒருத்தர் மட்டும் போட்டு இப்போ பண்ணி அதான் இப்போ போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஒரே ஒரு விவசாயி மட்டும்.
இப்போ
எத்தனை வருடமாக கிராம்பு விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க?
எங்கள் அப்பா காலத்துக்கு கிட்ட ஐம்பது வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம்.
கிராம்பு மட்டும்தானா இல்லைன்னா வேறு விவசாயமும் சேர்ந்து பார்க்குறீங்களா?
கிராம்பு ப்ளஸ் இடையில நல்ல மிளகும் கொஞ்சம் பார்ப்போம்.
சரி, இப்போ இந்த கிராம்பு நல்ல மிளகு இதெல்லாம் நமக்கு வந்து மலைத்தோட்ட பயிர் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் எந்த ஏரியாவில் வந்து இதை வந்து பயிர் இட்டிருக்கீங்க?
நாங்கள் வந்து கரும்பாறைன்னு தடிக்காரங்குளத்துலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர்லேருந்து ஆரம்பிக்கும் அந்த ஏரியா.
முழு விவசாயமுமே இந்த கிராம்பு நல்ல மிளகு இதெல்லாம் விவசாயம் பண்ணுறது தானே, இல்லைன்னா வேறு வேலையும் பார்த்துட்டு நீங்கள் விவசாயமும் கூட சேர்ந்து பார்க்குறீங்களா?
நான் முன்ன வங்கியில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அது இந்த ரிட்டையர் ஆன பிறகு ஃபுல் டைம் இதுவும் அப்புறம் இந்த எங்கள் சங்க நடவடிக்கை விவசாயிகளுக்கு முன்னேற்றத்துக்காக சங்க நடவடிக்கையும் ஈடுபட்டுருக்கோம்.
கிராம்பு நல்ல மிளகெல்லாம் போடுறதுக்கு வந்து நீங்கள் நிலத்தேர்வு வந்து எப்படி பண்ணுறீங்க? என்ன மாதிரியான நிலம் இருக்கணும்?
நாங்கள் வந்து ஒரு இந்த கடல் மட்டத்துலேருந்து ஒரு ஆயிரம் அடிக்கு மேலே உள்ளது தான் நாங்கள் ப்ரிஃபர் பண்ணுறோம். ஆயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு தான் இந்த இதுக்கெல்லாம் நல்லா இருக்கும்னு போகிறோம். அப்புறம் கீழேயும் நல்ல மிளகா போடுறாங்க. நாங்கள் மலையில் வந்து எங்களை அந்த கரிமுண்டான்னு வெரைட்டி போட்டுட்ருக்கோம். அது வந்து இந்த மலையில் நல்லா வந்துட்டுருக்கு. கிராம்புக்கு இந்த டெரைன் தான் சூட்டபுளாக இருக்குது.
இப்போ நீங்கள் சொன்னீங்க நல்ல மிளகுக்கு ஒரு வெரைட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அந்த ஒரு வெரைட்டி தானா இல்லைன்னா வேறையும் நிறைய வெரைட்டிகள் இருக்கா?
நல்ல மிளகு நிறைய வெரைட்டி இருக்குது. பன்னியூர்னெல்லாம் நிறைய வெரைட்டி இருக்குது. பட் மலைக்கு இந்த கரிமுண்டான் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
கிராம்புல ஏதாவது வெரைட்டி இருக்கா?
கிராம்பில் வெரைட்டி இல்லை. ஆக்சுவலாக வந்து அதில் வந்து கிங் அளவு மற்றபடி இந்த நாட்டு வெரைட்டிலாம் இருக்குது. ஆனால் அது பெரிய அளவில் எடுபடலை. நாங்கள் இப்போ ஒரே வெரைட்டி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ நீங்கள் இருக்கக்கூடிய அந்த எஸ்டேட்டை பொறுத்தளவில் இந்த மாதிரி மலைத்தோட்ட பயிர்களுக்கு ஏற்ற சாகுபடி பண்ணக்கூடிய அந்த மண் தானே அது?
ஆ, நல்ல சாதகமான மண் தான்.
அதுக்கு என்ன மாதிரியான மண்ணெல்லாம் தேவைப்படும்?
ஆக்சுவலாக கீழ்ப்பக்கத்தில் செம்மண், மேலே வந்து கரிமண் மாதிரி தான் இருக்கும் அது.
அந்த மண்ணு தான் இதுக்கு சூட்டபுளான மண்.
ஆமாம், சூட்டபுளாக மண்.
இந்த தையெல்லாம் எங்கே வாங்குனீங்க? நமக்கு தோட்டக்கலை துறையிலெல்லாம் இதுக்குள்ள தையெல்லாம் கிடைக்குதா எப்படி?
தோட்டக்கலை துறையிலேருந்து மானியத்துலேருந்து எடுக்கிறாங்க. பட் நாங்கள் சொந்தமாகவும் நர்சரி நாங்கள் அங்கே வச்சு நாங்கள் அங்கேருந்து
நீங்கள் சொந்தமாக என்னென்ன நர்சரியெல்லாம் வச்சுருக்கீங்க?
மெயினாக கிராம்புக்கு தான் விவசாயிகள் எல்லாம் அதுக்கு சொந்தமாக அவங்களே எல்லா வருஷமும். ஏன்னா இது வந்து ஒரு கிட்டத்தட்ட செலெக்ஷன் ஆஃப் சீடு, விதை தேர்ந்தெடுப்பு ரொம்ப முக்கியமாக்கும். ரெகுலர் எல்லா வருஷமும் காய்க்கக்கூடிய மரத்துலேருந்து செலக்ட் பண்ணி எடுத்து அந்த தை அந்த விதை போட்டால் தான் தை நல்லா இருக்கும். அதனால் நாங்கள் மேக்ஸிமம் நர்சரிலேருந்து தான் எடுப்போம். மானியத்தில் வர தையும் எடுப்போம்.
நாங்களாவே தை வந்து ரெடி பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னீங்க.
ம் ம் அது ஆமாம்.
விதை தேர்வுன்னு சொன்னீங்க. அந்த விதை தேர்வு எப்படி பண்ணுறீங்க?
அது வந்து இந்த கிராம்பு வந்து பறித்து முடிஞ்சோடனே அந்த மொட்டாய் இருந்துச்சு, எல்லாம் பறிக்க மாட்டோம். அது வந்து பூ விரிஞ்சு மொட்டாய் வந்து ஊந்து விடும். அதை வந்து நாங்கள் ஜூலை ஆகஸ்ட் மாதத்தில் கலெக்ட் பண்ணி அதை வந்து ப்ராசஸ் பண்ணி நர்சரி போட்டு அப்படி எடுப்போம்.
கிராம்பை பொறுத்த அளவில் நம்ம தை வச்சு எத்தனை மாதத்தில் அது வந்து நமக்கு பலன் தரும்? இல்லைன்னா வருட கணக்கில் நமக்கு காத்து இருக்கணுமா எப்படி?
மரம் மரம் ஆமாம், நார்மலாக நாங்கள் அது ரெண்டு வருஷமான தை தான் வைப்போம். நர்சரியில் ரெண்டு வருஷம் வச்சாச்சா அஞ்சாவது வருஷத்துல லேசாக காய்க்க ஆரம்பிச்சிடும். மற்றபடி சின்ன தை ஒரு ஆறு மாதம் தை வச்சா ஒரு ஏழு வருஷம் தான் ஆயிரும். நார்மலாக நாங்கள் டூ இயர்ஸ் பிளான் தான் வைப்போம். ரெண்டு வருஷம் தை தான் வைக்கிறது.
ரெண்டு வருஷமாக நர்சரியில் வை
நர்சரியில் வச்சுட்டு நல்லா ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி அஞ்சு வருஷத்தில் காய்ச்சிடும்.
அதுக்கு பிறகு வந்து எவ்வளவு நாள் வரைக்கும் அது வந்து பலன் தந்துட்டே இருக்கும்?
மரம் வந்து ஆக்சுவலாக இதுக்கு க்ளோவுக்கு ஆரிஜினேஷன் அது தொடங்குனது வந்து மலுக்கா ஐலண்ட்ஸ் ஆகும். அங்கெல்லாம் நானூறு வருஷமான மரம் நிற்கி. எங்கள் ஏரியாவில் நூறு வருஷத்துக்கு மேலான மரங்கள் நிற்கிது. இதுக்கு ஒரு எண்டு கிடையாது. இது வந்து அது பாட்டுக்கு ஒரு நல்லா இருந்தா நோய் தாக்காமல் இருந்தால் அது பாட்டுக்கு வளர்ந்துட்டே இருக்கும், பிரச்சனை இல்லை. ஒரு இடம் நம்ம டெவலப் பண்ணிட்டு போயிடும்.
கிராம்பு வந்து காய்க்கிறதுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்கு பிறகு வந்து அது ரொம்ப வருஷ காலமாக நின்று பலன் தரும்னு சொன்னீங்க.
ம் ம்
இப்போ இதுக்கு வந்து என்ன மாதிரியான தட்பவெட்ப நிலை இருந்தால் இந்த கிராம்பு வந்து நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கும்?
கிராம்பை பொறுத்த வரைக்கும் மழை ரெண்டு சீசன் மழை தான் நல்லது. ரெண்டாவது வெயில், ரெண்டாவது சீ பிரீஸ் கடல் காற்று, மூணாவது வந்து மிஸ்ட்டு பனி. இந்த நாலும் தான் இதுக்கு குவாலிட்டி. அது கன்னியாகுமரி இது கிடைக்கிறதுனால கன்னியாகுமரி மலையில் இது நல்லா இருக்குது. அதனால தான் இந்த தரமான கிராம்புன்னு நினச்சி கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் எங்களுக்கு புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க கன்னியாகுமரி கிரா கிராம்புன்ட்டு.
கிராம்புக்கு வந்து விற்பனை வாய்ப்புகள்லாம் எப்படி இருக்குது?
இப்போ நல்ல டிமாண்ட் இருக்குது. நாங்கள் புவிசார் குறியீடு வாங்கினோன்னா கன்னியாகுமரி கிளவுனே ஒரு நல்ல ஒரு நேம் தானே நல்லா ஆகிட்டு இருக்கு. ஆயிரம் ரூபாய்க்கு மேலே போயிட்டே இருக்கு.
அதை எங்கே விற்பனைக்கு அனுப்புகிறீங்க நீங்கள்?
இப்போதைக்கு டிமாண்ட் இருக்கனால வியாபாரிகளை வந்து விவசாயிகள் வீட்டில் வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க. விற்பனை இப்போ பிரச்சனையே கிடையாது. ஆனால் ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி கஷ்டமாக இருந்தால், ஆனால் இப்போ அந்த பிரச்சனை கிடையாது.
மற்றபடி வந்து இந்த கிராம்பு இந்த மாதிரி மலைத்தோட்ட பயிர்கள்லாம் பொதுவாக வந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுவோம் அதிக அளவில்.
ம் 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 ம்
உங்களை பொறுத்தளவில் நீங்கள் இதை எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்களா எப்படி?
அந்த கிராம்பை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு தேவையே இருபதாயிரம் டன் இருக்குது. மொத்த உற்பத்தியே ஆயிரம் ஆயிரத்தி தொண்ணூற்றி டன் தான் இருக்குது. அதனால் இது எக்ஸ்போர்ட் வந்து ரொம்ப சான்ஸ் கம்மி. இங்கேயே நல்ல டிமாண்ட் இருக்குது. இப்போ நாங்கள் எல்லோரும் பரப்பளவு கூட்டுறதுக்காக வேண்டி கவர்மெண்ட்ட நாங்கள் நிறைய ப்ரப்போசல் கொடுத்துட்ருக்கோம்.
கிராம்பு வந்து மதிப்பு கூட்டுறது அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. ஏன்னா அந்த கிராம்புலேருந்து கிராம்பு எண்ணெய் தயாரிக்கிறாங்க, அது வந்து நல்ல வேல்யூபிள்.
ம்
இன்னொன்று வந்து அது நிறைய விதமான நோய்களை குணப்படுத்துறதுக்கும் அது வந்து ஒரு நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி மதிப்பு கூட்டுறீங்க, அதை வந்து அதுக்கு என்னென்ன மாதிரியான ப்ராசஸ் பண்ணுறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
அது முக்கியமான கேள்வி கேட்டுறீங்க. இது ஒரு முக்கியமான ஒரு விஷயமாகும். விவசாயிகளுக்கு கிராம்பு உற்பத்தி பண்ணி வியாபாரிகிட்ட கொடுக்க கொடுக்க எங்கே முடிஞ்சு அப்படி தான் நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இது மதிப்பு கூட்டலாம்னுட்டு ஸ்பைசஸ் போர்ட் நறுமணப் பொருட்கள் வாரியம் வந்து அவங்க எங்களுக்கு ஆலோசனை வந்தாங்க. நாங்கள் அப்போ இருந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட இதை பற்றி சொன்ன உடனே அவரும் இதை டேக்கப் பண்ணி அரசாங்கத்துக்கு சொல்லி தமிழ்நாடு அரசாங்கமும் இதை ஒரு நல்லபடியாக இது விவசாயிகளுக்கு பண்ணணும்னு நினச்சி எங்களுக்கு இந்த அரமனூரில் ஊரக்கோணத்தில் ஒரு value addition centre spices complex போட்டு கொடுத்துருக்காங்க. அங்கே என்னென்னா நாங்கள் வந்து இல்லை கிராம்பை பொறுத்த வரைக்கும் என்னென்னா உங்களுக்கு நல்ல கிராம்புனா கோல்டன் ப்ரௌன் கலரில் இருக்கணும். அதான் நல்ல தரமான கிராம்பு. அதுக்கு என்னென்னா நல்ல காய போடணும். ரெண்டரை நாள் மூணு நாள் நல்லா வெயிலில் காய இருந்தால் நல்லா அந்த கலர். அதுக்கு அங்கே ஒரு தளங்கள் இருக்குது. ரெண்டாவது வந்து இந்த மதிப்பு கூட்டுறதுக்காக வேண்டி ஒரு டிஸ்டிலேஷன் பிளான்ட் ஒரு நாங்கள் போட்டு கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட் தமிழ்நாடு அரசாங்கம். அதனால என்ன அங்கே நாங்கள் கிராம்பு மொட்டு எண்ணெய், கிராம்பு குச்சி எண்ணெய், கிராம்பு இலையில இந்த மூணுலேருந்து எண்ணெய் எடுக்கிறோம். எண்ணெய் எடுத்து இது வந்து இது நாங்கள் வந்து ஆக்சுவலாக வியாபாரம் பண்ணி இப்போ இது எங்களுக்கு என்னென்னா பொதுமக்களுக்கு இது நம்ம நம்ம போய் சேரணுக்கான கிராம்பு மொட்டை எண்ணெயை பொறுத்த வரைக்கும் நிறைய நிறைய நல்ல மருத்துவ குணங்கள் இருக்குது. இது வந்து யூஎஸில் அமெரிக்காவில் நிறைய ரிசர்ச் பேப்பர்ஸ் எங்கள்கிட்ட இருக்குது. என்னென்னா கேன்சருக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இந்த கேன்சருக்கு நிறைய இருக்குது. ரெண்டாவது டயபெட்டிக், நானே வந்து இதை யூஸ் பண்ணி ஏன்னா டயபெட்டில் நல்ல நான் ரிலீஃப் பார்த்துட்ருக்கேன். அதனால் இது மாதிரி நல்ல நிறைய இன்னும் பல விதமான நோய்கள் நோய்களுக்கு இது நல்லா இருக்குது. லீஃப் இலை என்னென்னா பல்வலி, அப்புறம் வந்து இந்த பிம்பிள்ஸ் எல்லாம் மோப்பூர் எல்லாம் வர அதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா இதாகுது. மாதிரி ஸ்கின் சம்மந்தம் இது. ஆனால் இது இலை எண்ணெய் யூஸ் பண்ணும்போது கேரியர் ஆயில் ஏதாவது ஒரு ஒரு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ண அந்த கலந்தான் யூஸ் பண்ணணும். மொட்டை எண்ணெய் யூஸ் பண்ணும்போது நான் எல்லாம் எப்படின்னா ஒரு சொட்டு எண்ணெய் ஒரு வாரத்துக்கு நூறு எம்எல் பிளாக் பிளாக் வெந்நீரில் குடித்து நான் அப்படி இது பண்ண அது நல்ல பலன் தந்துட்டுருக்கு.
இப்போ நீங்கள் சொன்னீங்க மூணு விதமாக ஆயில் எடுக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க.
ம் ம்
அதாவது இலையிலேருந்து, அப்புறம் அந்த மொட்டுல இருந்து, அப்புறம் குச்சியிலேருந்து, இப்படி மூணு விதமாக நீங்கள் எடுக்கும்போது அதில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குன்னு, அந்த மருத்துவ குணம் வந்து இந்த மூணு இனத்துலேருந்து இப்படி தனித்தனியாக எடுக்கும்போது ஏதாவது மாறுதல் வருமா, இல்லைன்னா எல்லாத்துக்குமே ஒரே மாதிரியான மருத்துவ குணங்கள் தான் இருக்குதா?
ம் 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 இல்லை, அதில் என்னென்னா மெயினாக அந்த யூஜினால்னு ஒரு அதில் ஒரு வேதிப்பொருள் இருக்குது, அதுதான் அதுக்கு மெயின் காரணம். ஆனால் ஓன் தனித்தனியாக தான் பார்க்குறாங்க. இந்த மொட்டை எண்ணெயை பொறுத்த வரைக்கும் அது வந்து நறுமண பொருட்களுக்கும் போகுது, ப்ளஸ் வந்து நான் உள்ளுக்கு இன்டேக் பண்ணலாம். மற்ற ரெண்டும் உள்ளுக்கு எடுக்கக்கூடாது. இதுக்கு வந்து நாங்கள் எஃப்எஸ்எஸ் லைசன்ஸ் வாங்கி தான் இது இது பண்ணி மொட்டை எண்ணெய். மற்ற ரெண்டு எண்ணெயும் அது வேறு, அது வந்து எக்ஸ்டர்னல் வெளியே அப்ளை பண்ண அது யூஸ் ஆகும்.
இப்போ இந்த இலையிலேருந்து எடு எடுக்கிறீங்கன்னு சொன்னீங்களா, அந்த இலை வந்து என்ன பருவத்தில், அதாவது அதை வந்து இளம் பருவத்தில் எடுக்கிறீங்களா, இல்லைன்னா இலை வந்து முற்றின பிறகு அந்த ஆயிலுக்கு யூஸ் பண்ணுறீங்களா?
ம் ம் ஆமாம், இலை நல்லா வந்து இந்த காஞ்சி கீழே உ உதிரும் சருகு மாதிரி சருகத்தான் நாங்கள் இது பண்ணி கலெக்ட் பண்ணி எடுப்போம்.
சருகே போதும்.
சருகே போதும், வரும் வரும்.
சருகுல நமக்கு ஆயில் வருமா? வேஸ்ட் ஆகக்கூடிய பொருளை இருந்து கூட, அதாவது அதுலேருந்து வேண்டான்னு சொல்லி அந்த வேஸ்ட் ஆகக்கூடிய அந்த சருகுலேருந்து எடுக்கிறீங்க.
ஆமாம், சரு சரு ஒரு சருகுலேருந்து எண்ணெய் எடுக்கிறோம்.
நீங்கள் இந்த மெத்தட்ஸ் எல்லாம் எங்கே படிச்சுக்கிட்டீங்க? அதாவது மதிப்பு கூட்டுறது, அதாவது கிராம்பு மதிப்பு கூட்டுறது, இந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு தனியாக ட்ரைனிங் அந்த மாதிரி எடுத்து பண்ணுறீங்களா, இல்லைன்னா கவர்மெண்ட்லேருந்தே நமக்கு வந்து அதுக்கு சில பல பயிற்சிகள் கொடுத்துருக்காங்களா எப்படி?
ம் ஆமாம், இது எங்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணு வாக்கில் அப்போ இந்த ஆட்சியாளர் திரு நாகராஜன் ஐஏஎஸ் அவர்களை சந்தித்தப்போ அவர் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இதை கேட்டுக்கிட்டு இப்படி இது ஒரு நல்ல இது, உங்களுக்கு இதை பற்றி ஐடியா இருக்கு, நாங்கள் எங்களுக்கு பெரிய ட்ரைனிங் இல்லைன்னா அப்போ இவர் எங்களை கொச்சிக்கு அனுப்பி ஒரு ஃபேக்ட்ரியெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு பிறகு ஸ்பைசஸ் போட்டு நார்மல் அங்கேயும் போய் கலந்து ஆலோசிச்சுட்டு அவங்க சில இது ஐடியா அதுபடி தான் நாங்கள் இதை ஆரம்பித்தோம்.
அப்போது அதுக்குள்ள மிஷினரிஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் எங்கே வாங்குனீங்க? தனியாக கவர்மெண்ட்லேருந்தே தான் அது உங்களுக்கு இது பண்ணி தந்திருக்காங்களா எப்படி?
எல்லாமே கவர்மெண்ட் போட்டு தந்தாங்க. தமிழ்நாடு அரசாங்கம் விவசாயிகள் மேலே இவ்வளோ அக்கறை இருக்குன்னு இது வந்து ஒரு எடுத்துக்காட்டாகும். சொன்ன உடனே நாங்கள் ப்ரொப்போசல் கொடுத்து ஒன் மந்த்துக்குள்ளே செலக்ட் பண்ணிட்டோம். அந்த பிளான்ட் எல்லாமே அவங்க கவர்மெண்ட் தான் போட்டு கொடுத்தாங்க. கேரளாலேருந்து ஒரு குரூப் வந்து எரெக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
இப்போ இதுக்காக ஒர்க்கர்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் உங்களே மாதிரி விவசாயிகளுக்கு பயிற்சி கொடுத்து அவங்கள தான் வச்சுருக்காங்களா, இல்லைன்னா வேறு ஆட்கள் தான் இதுக்கு வந்து நல்லா பயிற்சி எடுத்துக்கிட்டவங்க தான் இதில் வந்து ஒர்க்கர்ஸாக இருக்காங்களா?
ஆமாம், இதில் வந்து அந்த பாய்லர் ஓட்டக்கு மட்டும் பாய்லரில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகணும். மற்றபடி எல்லாமே பயிற்சி எடுத்தவங்க தான். நாங்கள் வந்து எங்களுக்கு எங்களுக்கு இந்த சமுதாயத்தில் ரொம்ப டிப்ரெஸ்ஸாக இருப்பாங்க, கொஞ்சம் வயதானவங்க, ஏழை பெண்களை அவங்களுக்கு தான் அங்கே வேலை கொடுத்து வச்சிட்ருக்கோம்.
அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கிட்டு இருக்கீங்க.
வாழ்வாதாரத்தை பெருக்கிட்டுருக்கோம்.
அப்போ இந்த எண்ணெய்க்கு வந்து கிராம்புக்கு நீங்கள் சொன்னது மாதிரி ஆயிரம் ரூபா வரைக்கும் நமக்கு வந்து மார்க்கெட்டில் இப்போ வேல்யூ இருக்குன்னு சொன்னீங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
அது கூடவும் இருக்குது அப்படின்னீங்க. நீங்கள் எண்ணெயாட்டு எடுக்கும்போது இதுக்கு வேல்யூ வந்து நமக்கு மாறும்ல, அது வந்து நீங்களே பண்ணுறீங்களா? அது கவர்மெண்ட்டுக்கு தான் நீங்கள் ஃபுல்லாகவே அந்த கிராம்பை கொடுத்துறீங்களா?
இல்லை, இது நாங்களே தான் இது பண்ணோம். எண்ணெய் நாங்கள் தான் விற்றுட்ருக்கோம். அதனால் இப்போ வந்து கிராம்பு விலை ஜாஸ்தியாக இருக்கனால வந்து அவங்க கிராம்பு எண்ணெய் எடுக்க வரமாட்டாங்க. ஆக்சுவலாக அவங்களே விற்றுருவாங்க. பட் இது விலை குறையும்போ இது ஆயில் எடுத்து விற்றாச்சுன்னா நல்ல லாபம். அதான் இதுக்கு பெனிஃபிட் வந்து எங்களை பேலன்ஸ் பண்ணுறதுக்காண்டி இது ஒரு நல்ல இது. இல்லைன்னா நம்ம எங்கள் சங்கத்துக்கு அவங்க அரசாங்கம் வந்து லீஸ், ஏன்னா நாங்கள் தான் இந்த ப்ரொப்போசல் கவர்மெண்ட் கொடுத்தோம்.
நீங்கள் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கிறது நீங்கள் தான்.
அதனால் வந்து எங்களை அங்கீகரித்து எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நாங்கள் நல்லபடியாக நடத்திட்டுருக்கோம்.
எண்ணெயில் நாங்கள் விற்பனை பண்ணுறோம் அப்படின்னு சொன்னீங்க.
ம் ம் ம்
அது வந்து எவ்வளோ ரூபாய்க்கு கொடுக்குறீங்க? அது கிராம்பு அளவா இல்லைன்னா லிட்டர் அளவா எப்படி கொடுக்குறீங்க?
நாங்கள் மொத்தமாக தான் கொடுத்துட்ருக்கோம். கிலோ ஒரு கிலோ வந்து பட் ஆயிலாம் எட்டாயிரம், உச்சி ஆயிலாம் மூவாயிரத்தி ஐநூறு, மற்ற இலை ஆயில்னா ரெண்டாயிரம். இப்போ மொத்தமாக கொடுத்துட்ருக்கோம். அது டிமாண்டை பொறுத்து தான் போவோம். எப்போ ஒன்றும் போவோம், நாங்கள் எடுத்து ஸ்டாக் பண்ணி தான் கொடுப்போம். மற்ற ரீட்டெயிலாக போகிற டைமில் நாங்கள் வந்து பதினஞ்சு எம்எல் இருக்கோம். அங்கே வந்து மொட்டை எண்ணெயும் இலை எண்ணெயும் தான் கொடுத்துருக்கோம். மொட்டை எண்ணெய் வந்து நானூற்றி பதிமூணு ரூபாய்க்கு ஒரு பதினஞ்சு எம்எல் பாட்டில். மற்ற வந்து இலை எண்ணெய் வந்து நூற்றி எழுபத்தாறு ரூபாய் ஃபிஃப்டீன் பதினஞ்சு எம்எல்.
மலையடி வாரத்தில் இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து இந்த கிராம்பு நல்ல மிளகு இதெல்லாம் போடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இப்போ இந்த கிராம்பினுடைய மருத்துவ குணங்கள், இப்போ சாதாரணமாக இந்த கிராம்பு வந்து நம்ம வந்து ஃபுட் ஐட்டங்கள்ல எல்லாம் நம்ம சேர்க்குறோம், நறுமண பொருட்களுக்கு சேர்க்குறோம்.
ம் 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 ம்.
அப்போ இதுக்கு என்னென்ன மாதிரியான மருத்துவ குணங்கள் இருக்குது?
இது வந்து நம்ம பாடி இம்யூனிட்டி கூடும், பாடி இம்யூனிட்டி கூடும், ரத்த ஓட்டம் நல்லா இருக்கும். அந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு நல்ல நம்ம எக்ஸஸ் செல் குரோத், இந்த உடம்புல தேவையில்லாத அந்த செல் வளர்ச்சியை தடுக்கும். அதனால தான் இது வந்து ரொம்ப இது போர்ச்சுக்கல்லும் டச்சுக்காரலும் இது பெரிய யுத்தமே இருந்த கிராம்புக்காண்டி யுத்தம் நடந்த வரலாறே இருக்குது. அதனால் அவங்க தான் அந்த மலுக்கோயிலிருந்து இதை தேடி கண்டுபிடிச்சி பெரிய இது கிராம்பு அவ்வளோ பெரிய மருத்துவ குணம் உள்ளதாகும். பழைய காலத்து ராஜாக்கள்லாம் ரொம்ப இது, ஆனால் இப்போ அது காமன் மேனு கிடைக்குது. அன்றையெல்லாம் நமக்கெல்லாம் கிடைக்காது. அப்படி ஒரு பொருளாங்க அது. ம்
அதாவது ராஜாக்கள் தான் அதை யூஸ் பண்ணிட்டு இருந்தக்கூடிய ஒரு உயர்ந்த பொருளாட்டம் இருந்திருக்கு.
ஆமாம், உயர்ந்த பொருளாக தான் கருதிட்டு இருந்தாங்க. அதனால தான் அது மருத்துவ குணத்தினால தான் அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க.
இப்போ உங்களை பொறுத்தளவில் அந்த விவசாயத்தில் வந்து இப்போ இளைஞர்கள் வந்து நிறைய ஆர்வம் காட்டியிருக்காங்களா? மீட்டிங் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் போடும்போது விவசாயிகள் வந்து ஆர்வமாக கலந்துக்கிடுறாங்களா எப்படி?
ஆமாம், இளைஞர்கள் குறவு தான். பட் நாங்கள் அடிக்கடி எங்கள் சங்கத்தினர் அடிக்கடி நாங்கள் இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம் பண்ணிகிட்ருக்கோம். வராங்க, அடிக்கடி வராங்க. புது புது டெக்னாலஜிலாம் அவங்கள்ட்ட சொல்லிகிட்டு இருக்கோம். யங்ஸ்டர்ஸையும் இழுத்துட்ருக்கோம். இப்போ வந்து வாங்க மீட்டிங் கூட்டு கூட்டு கொண்டு வந்துட்டுருக்கோம்.
சந்தை வாய்ப்புகள் அதிகம் இருக்குன்னு சொன்னீங்க. ஆனால் வந்து பயிர் செய்யக்கூடிய விவசாயிகள் குறைவா இருக்கு. இதுக்கு அரசு வந்து தோட்டக்கலை துறையை பொறுத்தளவில் அதுக்கு ஏதாவது பயிற்சிகள் அந்த மாதிரி இளைஞர்களை ஆர்வத்தை ஊக்குவிக்க மாதிரி ஏதாவது செய்கிறாங்களா இப்போ?
ஹார்டிகல்ச்சர் ரிசர்ச் ஸ்டேஷன் போய் அவங்க எல்லாம் கொடுக்குறாங்க. தோட்டக்கலைத்துறையும் இது கொடுக்கணும் கொடுக்கணும் தான் நாங்களும் இது ஸ்பைசஸ் போர்டும் கொடுத்துட்ருக்காங்க. ஸ்பைசஸ் போர்டும் பண்ணிகிட்ருக்காங்க. பட் என்னாலும் அந்த அந்த விவசாயிகள் தான் அதில் இன்ட்ரெஸ்ட் எடுத்து இது நம்ம மண், நம்ம இதில் நல்ல பயிர் போடணும் அந்த ஒரு எண்ணம் அவங்கள்ட்ட வந்து பண்ணிட்டாங்கன்னா நல்லபடியாக கொண்டு வரலாம். அரசாங்கம் எல்லாமே நல்ல சப்போர்ட்டிவாக தான் இருக்குது. எல்லாமே அரசாங்கம் எல்லா துறையிலேருந்தும் விவசாயிகளுக்கு பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் விவசாயிகள் இன்ட்ரெஸ்ட் எடுத்து போகணும். போய் எடுத்து ட்ரைனிங் எல்லாம் அட்டன் பண்ணி கேட்கணும் கேட்கணும் பொறுமையாக இருந்து கேட்டு அந்த கேள்வி ஞானம்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி புது புது டெக்னிக்கலாக அதை கேட்டு இது பண்ணி எடுத்து பண்ணி தான் நல்லாயிருக்கும்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க இந்த கிராம்பை பொறுத்த அளவில் வந்து நிறைய விதமான மருத்துவ குணங்கள் இருக்குது. அதனால தான் நமக்கு அந்த கொரோனா காலகட்டத்தில் கூட நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டுறதுக்காக வேண்டி இந்த கிராம்பை வந்து பயன்படுத்துறதுக்கு நம்முடைய அரசே சொல்லியிருந்தாங்க.
ம் ம் ம்
நிறைய பேர் அதை பயன்படுத்திட்டு இருந்தாங்க. நல்ல மிளகு, கிராம்பு இதெல்லாம் வந்து நம்ம அன்றாட உணவுகளை நம்ம சேர்த்துட்டு இருந்தோம்.
ம்
இன்னைக்கு நிறைய விஷயங்கள், அதாவது கிராம்பை பத்தி தெரியாத நிறைய விஷயங்கள், அதை மதிப்பு கூட்டி விற்கிறது, அப்புறம் மதிப்பு கூட்டின அந்த எண்ணெயில வந்து என்னென்ன விஷயங்கள் அடங்கி இருக்கு, அது எதுக்கு எதுக்கெல்லாம் நமக்கு வந்து நோயை குணப்படுத்துது அப்படிங்கிற விஷயத்தை நீங்க சொன்னீங்க. உண்மையிலேயே உங்களுடைய அனுபவத்தை குமரி பண்பலையில் நிறைய பேர் கேட்டுட்டு இருப்பாங்க. அதை கண்டிப்பா பயனுள்ள வகையில அமையும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இன்னைக்கு உங்ககிட்ட இருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். ரொம்ப நன்றி.
இந்த வாய்ப்பை தந்ததுக்கு நன்றி.
இதுவரை கிராம்பு சாகுபடியும் மதிப்பு கூட்டலும் நேர்முகம் கேட்டீர்கள். பங்கேற்றவர் ஆசாரிப்பள்ளம் பி லாலாஜி அவர்கள்.